கடலூர் மேற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் புதிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழி திணிப்பை எதிர்த்து ஒன்றிய அரசை கண்டித்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
கடலூர் மேற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் புதிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழி திணிப்பை எதிர்த்தும் ஒன்றிய அரசின் தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி மற்றும் நிதி பகிர்வில் பாரபட்சம் போன்றவற்றை கண்டித்தும் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்கிற முழக்கத்துடன் விருத்தாச்சலம் அடுத்த மூப்பட்டி கிராமத்தில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதற்கு கடலூர் மேற்கு மாவட்ட திமுக இளைஞரணி செயலாளர் எம் எஸ் கணேஷ்குமார் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர்கள் கனக கோவிந்தசாமி, வேல்முருகன், பாவாடை கோவிந்தசாமி, சுரேஷ், ஆசை தம்பி, விருத்தாச்சலம் நகர செயலாளர் தண்டபாணி, மங்களம்பேட்டை பேரூர் செயலாளர் செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் மூப்பட்டி வசந்தகுமார் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் திமுக விருத்தாச்சலம் தொகுதி பொறுப்பாளர் சுபா சந்திரசேகர், தலைமை செயற்குழு உறுப்பினர் வெங்கட்ராமன், பொதுக்குழு உறுப்பினர்கள் பாலகிருஷ்ணன், செந்தமிழ் செல்வி, மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் ராமு, விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் சி வே கா வெங்கடேசன், மாவட்ட இலக்கிய அணி தலைவர் பட்டி கருணாநிதி, மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் அருள்குமார், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் தர்மமணிவேல், நகர இளைஞரணி அமைப்பாளர் பொன் கணேஷ், திமுக வழக்கறிஞர் அணி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பாரி இப்ராஹிம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தங்க நாராயணசாமி நன்றி கூறினார்.
கொஞ்சம் எல்லாரும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. அப்படியே உட்காருங்க. ஷாஜகான் காலம் பொற்காலம், குப்தர்கள் காலம் பொற்காலம் என்று படித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு வரலாற்றில் படிச்சிருக்கோம், நிகழ்காலத்தில் பார்க்கின்ற ஒரு பொற்கால ஆட்சி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சிதான் என்ற நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறில் வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நேரடியாக விஷயத்திற்குள்ள போற மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்று தலைமை பொறுப்பில் ஏற்றிருக்கக்கூடிய.
திருக்கச்சூரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக உலக மகளிர் தினத்தை தொடர்ந்து மகளிருக்கான போட்டிகளும் பரிசுகளும் வழங்கப்பட்டன.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கச்சூர் பெரியார் நகர் பகுதியில் உலக மகளிர் தின விழாவை தொடர்ந்து திருக்கச்சூர் பெரியார் நகர் பகுதியில் முன்னாள் நகரமன்ற தலைவர் சசிகலா ஆறுமுகம் தலைமையில் உலக மகளிர் தினத்தையொட்டி அப்பகுதியில் உள்ள மகளிர்களுக்கு கோலப் போட்டி, மகளிருக்கான மியூசிக்கல் சேர் போட்டி, கயிறு இழுக்கும் போட்டி, குரல் போட்டி உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. போட்டிகளில் வெற்றி பெற்ற மகளிர்களுக்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாநில வன்னியர் சங்க செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திருக்கச்சூர் ஆறுமுகம் தேர்வு செய்து பரிசுகளும் வாழ்த்துகளும் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மறைமலை நகர் நகர செயலாளர் ஹரிகிருஷ்ணன், பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் அக்பர், பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட பொருளாளர் செல்வி கிருஷ்ணமூர்த்தி, பாட்டாளி மக்கள் கட்சியின் மறைமலை நகர் மகளிரணி செயலாளர் உஷா சங்கர், மறைமலை நகர் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொறுப்பாளர்கள் பாலு, ஆனந்த், வீரபத்ரன், கார்த்திகேயன், சுதாகர், பாண்டியன் உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட, நகர, வார்டு நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
என்ன நேற்று ஃபோட்டோ கேட்டால் நான் நீங்கள் அனுப்புனீங்க, அனுப்பவே இல்லை.
ஏய் தம்பி தள்ளிக்கடா. பாருங்க, இங்க பாருங்க.
அண்ணா இங்கே பாருங்க அக்கா.
மூன்றாவது பரிசு மதுபாலா. இரண்டாவது போட்டி.
விருத்தாச்சலம் அடுத்துள்ள மங்களம்பேட்டையில் பிளஸ் டூ மாணவியிடம் சிலுமிஷம் செய்த டியூஷன் ஆசிரியரை போக்சோ சட்டத்தில் கைது செய்தனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்துள்ள மங்களம்பேட்டை அம்பேத்கர் நகரை சேர்ந்தவர் ராயன் மகன் வெங்கடேசன். இவர் மங்களம்பேட்டையில் சொந்தமாக டியூஷன் சென்டர் நடத்தி வருகிறார்.
இவரிடம் டியூஷன் படிக்க சென்ற பனிரெண்டாம் வகுப்பு மாணவியிடம் கடந்த பதினான்காம் தேதி தவறாக நடக்க முயன்றார். அதிர்ச்சியடைந்த மாணவி அங்கிருந்து தப்பி சென்று பெற்றோரிடம் விவரத்தை கூறினார். அதன் அடிப்படையில் விருத்தாச்சலம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து ஆய்வாளர் ஜெயலட்சுமி தலைமையிலான காவல்துறையினர் போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஆசிரியர் வெங்கடேசனை கைது செய்தனர். இவருக்கு திருமணமாகி மனைவி பதினெட்டு வயதில் மற்றும் பதிமூன்று வயதில் மகன் மகள் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வட இந்தியர்களை பணியில் அமர்த்தி தமிழர்களை பணியிலிருந்து புறக்கணிக்கப்படுவதாக தொழிலாளர்கள் குற்றச்சாட்டு.
செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு அடுத்த மறைமலை நகர் பகுதியில் இயங்கி வரும் விர்கோ பாலிமர் இந்தியா லிமிடெட் நிறுவனத்தில் பெரிய அளவிலான பாலித்தீன் பைகள் தயாரிக்கப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த நிறுவனத்தில் தொன்னூறு நிரந்தர பணியாளர்கள் மற்றும் அறுநூறுக்கும் மேற்பட்ட தற்காலிக பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த நிறுவனத்தில் கடந்த எட்டு மாதங்களாக நிரந்தர பணியாளர்களுக்கு மாதம் மாதம் வழங்கப்படும் ஊதியம் முறையாக வழங்கப்படாமல் இரண்டு அல்லது மூன்று தவணைகளாக வழங்கப்பட்டு வந்ததாகவும், கடந்த மாதம் வழங்க வேண்டிய ஊதியம் பதினைந்து நாட்களுக்கான ஊதியம் மட்டுமே வழங்கப்பட்டதாகவும், இதுகுறித்து பணியாளர்கள் நிறுவனத்தில் முறையிட்டும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சிய போக்காக பதில் கூறியதால் பணியாளர்கள் தொழிலாளர் நீதிமன்றத்தை அணுகிய நிலையில் கமிஷனரின் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்க உத்தரவிட்டதையும் மீறி நிர்வாகம் அலட்சிய போக்காக செயல்பட்டு ஊழியர்களுக்கு பணி வழங்குவதையும் மறுப்பதாக கூறி தொன்னூறு நிரந்தர பணியாளர்கள் நிறுவனத்தின் நுழைவு வாயிலில் பணி வழங்க வேண்டியும் ஊதியம் முறையாக வழங்க வலியுறுத்தியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த நான்கு நாட்களாக பணியாளர்கள் நிறுவனத்தின் உள்ளே சென்று உற்பத்தி பணியில் ஈடுபட முயன்றால் நிர்வாகம் நிறுவனத்தின் மின் இணைப்பை துண்டித்து விடுவதாகவும் நிரந்தர பணியாளர்களை வெளியேற்றிவிட்டு வட மாநிலத்தவர்களை வைத்து நிறுவனத்தை இயக்கும் நோக்கில் இதுபோன்ற செயலில் ஈடுபட்டு வருவதாக பணியாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
விற்கோ பாலிமர் மறைமலை நகர் தொழிலாளர் நல சங்கம் கிட்டத்தட்ட முப்பது வருஷ காலமா இந்த நாங்க தொழிலாளர்கள் இந்த கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு எங்களுக்கு எட்டு மாத காலமாக ஊதியம் வழங்காம இந்த நிர்வாகம் ஈச்சடிச்சு அழைச்சடிச்சு பாதி பாதியாக கொடுத்து எங்க குடும்பத்தை சூழ்நிலையில குடும்பம் நடத்தாத சூழ்நிலையை இந்த நிர்வாகம் நடத்தி கொண்டிருக்கிறது. இதை தொழிலாளர் நல வாரியத்துல நாங்க ம- மனு கொடுத்து அங்கேயும் பேச்சுவார்த்தை நடத்தணும். அங்க பேச்சுவார்த்தை நடத்தின கூட இந்த நிர்வாகம் வந்து செவி சாய்க்கல. எங்களால சம்பளம் கொடுக்க முடியாது, உங்களால என்ன செய்ய முடியுன்ற ஒரு சூழ்நிலையை தான் நிர்வாகம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதே இதே வர.
எட்டயபுரம் பாரதியார் மணிமண்டபத்தில் பாரதியும் பெண்மையும் என்ற தலைப்பில் நடைபெற்ற பாரதியார் பாடலுக்கு நடனமாடி அசத்திய மாணவிகள்.
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் பாரதியார் மணிமண்டபத்தில் பாரதியும் பெண்மையும் என்ற தலைப்பில் பள்ளி மாணவிகள் நடனமாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பள்ளி மாணவிகள் இருநூற்று எட்டு பேர் வெள்ளை கருப்பு நிற ஆடை அணிந்து நடனமாடி அசத்தினர். இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசும் பாராட்டு சான்றிதழும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சிறப்பு விருந்தினராக குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் திலகா கலந்து கொண்டு நடனமாடிய மாணவிகளை பாராட்டினார். நிகழ்ச்சியை கவிதா தேவி ஒருங்கிணைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பனையடிப்பட்டி ஈசா கேந்திரா கல்ச்சுரல் அகாடமி செய்திருந்தது.
இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ஒட்டப்பிடாரம் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் வி திலகா.
விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட நரையூர், கள்ளப்பட்டு ஆகிய ஊராட்சிகளில் பூத் கமிட்டி பணியை முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் ஆய்வு செய்தார்.
விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட நரையூர், கள்ளப்பட்டி ஆகிய ஊராட்சிகளில் பூத் கமிட்டி பணியை முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் ஆய்வு செய்தார். இதில் கோலியனூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பேட்டை முருகன், மாவட்ட பொறுப்பாளரும் வழக்கறிஞர் பிரிவு மாநில இணை செயலாளருமான வழக்கறிஞர் பாலமுருகன், வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் லட்சுமி நாராயணன், நகரமன்ற உறுப்பினர் ஆவின் செல்வம், கோலியனூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சுரேஷ் பாபு, விழுப்புரம் நகர செயலாளர் பசுபதி உள்ளிட்ட ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
நாலுல தான் கிளை செயலர் ஆகிறார். கிளை செயலர் ஆனாரு, அப்புறம் ஒன்றிய செயலர் ஆனாரு, மாவட்டத்தில் ஒரு பொறுப்புல வந்தாரு, அப்புறம் மாவட்ட செயலர் ஆனாரு, எம்எல்ஏ ஆனாரு, எம்பி ஆனாரு, அப்புறம் எம்எல்ஏ சீட்டு எலெக்ஷன்ல நிக்கல, அப்புறம் திரும்ப எம்எல்ஏ மந்திரி ஆனாரு, இப்ப முதலமைச்சர் ஆனாரு, இன்னைக்கு கட்சியினுடைய பொதுச் செயலாளர். அதுதான் அண்ணா திமுக. அன்னைக்கு அவர் இந்த கட்சியோட உறுப்பினர் ஆகும்போது அவர் நினைச்சு பார்த்திருப்பாரா? ஏன்னா அண்ணா திமுக நடக்கும், இது யார் வேணாலும் வரலாம், ஆனா உழைக்கணும், பாடுபடணும். உங்க நேரம் காலம் நல்லா இருந்ததுன்னா, உங்க தலையெழுத்து நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஆனா உழைக்கணும், உழைக்காம எதுவும் வராது. செயல்படுங்க, நல்லா செயல்பட்டாதான் ஓ இந்த ஊர்ல இப்ப நிறைய இல்லையா ஒரு நல்லா செயல்படுறாரு, அவங்க போனா நாளைக்கு ஒன்றிய செயலர், மாவட்ட செயலர் தேர்ந்து நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்புகளை யாராவது மாத்தணும், யாராவது போடணும் போது தேடி பார்த்து போடுவாங்க. அப்படி படிப்படியா நீங்க முன்னுக்கு வரணும்.
மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு கலந்தாய்வு ஆலோசனைக் கூட்டம் திண்டிவனத்தில் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் மாமல்லபுரம் சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு கலந்தாய்வு கூட்டம் பாமக மாநில தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி அனைவரையும் வரவேற்றார். இதில் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், மாநில பொருளாளர் திலகபாமா, மாநில வன்னியர் சங்க தலைவர் அருள்மணி, தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், மாநில பொறுப்பாளர்கள் வழக்கறிஞர் பாலு, அருள், திருக்கச்சூர் ஆறுமுகம், செல்வகுமார், வைத்தி, சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவக்குமார், அருள், சதாசிவம், வெங்கடேஸ்வரன், சமூக நீதி பேரவை மாநில செயலாளரும் வழக்கறிஞருமான பாலாஜி, தலைமை செயற்குழு உறுப்பினர் சுப்புராயலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள பாமக மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இறுதியாக விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் நன்றி கூறினார்.
அந்த மாநாட்டை சிறப்பாக நடத்திய பொழுது பல பல்வேறு பல ஆண்டுகள் இப்படி பல பேரை நாங்கள் அழைத்தோம். ஒரு முறை மறைந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வாழ்த்து.
உடனே அருள் வந்து உங்களுக்கு என்ன உதவி வேணா சொல்லுங்க, ஐயா எங்களை செய்ய சொல்லியிருக்கிறாரு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் மூலியமா தான் முதல் முதல் நான் ஐநா சபைக்கு நான் போய் பேசி அதுல வந்து அந்த அளவுக்கு.
தளபதியாக இருக்கின்ற அன்புமணி அழைக்கிறார்.
வேப்பூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனுக்கு உற்சாக வரவேற்பு.
பெரம்பலூர் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு விழுப்புரத்தில் நடைபெறும் தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவிற்கு சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவனுக்கு கடலூர் மாவட்டம் வேப்பூர் கூட்ரோட்டில் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி தலைமையில் ஆயிரம் பெண்கள் கைகளில் ஆயிரம் பானைகள் ஏந்தி மலர் தூவி உற்சாகமாக வரவேற்றனர். அப்போது மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி முதற்கட்ட தேர்தல் நிதியாக இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கினார். இந்த நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கான கட்சி நிர்வாகிகள் பங்கேற்று திருமாவளவனுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் மாநில செயற்குழு உறுப்பினர் செம்மல், கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல செயலாளர் ராஜ்குமார், ஒன்றிய செயலாளர்கள் ஆனந்தன், சந்தோஷ்குமார், வேல்முருகன், துணை செயலாளர் சுரேஷ், முத்துவளவன், அர்ஜுனன், மகளிரணி மாவட்ட செயலாளர் தமிழ்மொழி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நாம் உருவாக்கியுள்ளோம். இனி வருங்காலத்தை கொடுத்துள்ளார்கள். பூ வந்து தலைவர் வந்தோடனே அதில் வீசணும், அதுக்காக தான் பூ. ஆகவே நீங்கள் இன்னும் ஒரு ஐந்து நிமிடத்தை தலைவர் அவர்கள் வந்து விடுவார்கள். அதுக்குள்ளாக நீங்கள் இன்னும் ஒரு இரண்டு.
மாநில பொறுப்பாளர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி திராவிடமணி அவர்கள் மேற்கொண்ட முன்முயற்சியின் விளைவாக ஆயிரம் பானைகளோடு நமது அன்னையர் இங்கே திரண்டிருக்கிறார்கள். அதை பார்க்கிற போது கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. அந்த அங்கீகார பெருவிழா நிகழ்ச்சியிலும் நீங்கள் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, பானைகளை ஏந்தி வந்த தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம்.
மயிலம் மேற்கு ஒன்றியம் கொடிமா, முப்புலி ஆகிய ஊராட்சிகளில் அதிமுக பூத் கமிட்டி அமைக்கும் பணியினை வழக்கறிஞர் பிரிவு மாநில இணை செயலாளர் பாலமுருகன் ஆய்வு செய்தார்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட கொடிமா, முப்புளி ஆகிய ஊராட்சிகளில் அதிமுக பூத் கமிட்டி அமைக்கும் பணியினை மாவட்ட பொறுப்பாளரும் வழக்கறிஞர் பிரிவு மாநில இணை செயலாளருமான வழக்கறிஞர் பாலமுருகன் ஆய்வு செய்தார். மயிலம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் புலியனூர் விஜயன் அனைவரையும் வரவேற்றார். இதில் மாவட்ட நிர்வாகிகள் பாஸ்கர், கோகுல்ராஜ் உள்ளிட்ட ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் சார்பில் நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
செயலாளர் வேண்டாம் இருக்கும் பொருளாளர் கோவிந்தன் அவைத்தலைவர் ஆ சுப்பாரெட்டி அவர்களுக்கும், துணைத் தலைவர் சரஸ்வதி, துணைத் தலைவர் வேல்முருகன், செயலாளர் சுமதி, இணைச் செயலாளர் காயத்ரி, இணைச் செயலாளர் கணேசன், துணைச் செயலாளர் வேண்டாமிர்தம், துணைச் செயலாளர் முத்துக்குமரன், பொருளாளர் கோச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சார்பாகவும், முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சி வி எஸ் அவர்கள் சார்பாகின்றோம். உங்கள் இன்று தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பூத்து நிர்வாகிகள் பொறுப்பு மிகவும் முக்கியமானது. நீங்கள் மக்களோடு நெருங்கிய தொடர்பில் உள்ள உள்ளவர் வச்சிருந்தாங்க. அதனை தொடர்ந்து அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து சட்ட ஒழுங்கை சீராக பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா
திருக்கோவிலூரில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாளையொட்டி கபடி போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கிய மாவட்ட செயலாளர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சி பகுதியில் நகர செயலாளர் சுப்பிரமணியன் ஏற்பாட்டில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாள் விழாவையொட்டி கபடி போட்டிகள் நடத்தப்பட்டது. இதனை கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குமரகுரு கலந்து கொண்டு தொடங்கி வைத்து வெற்றி பெற்ற முதல் நான்கு அணியினருக்கு வெற்றி கோப்பை மற்றும் பரிசு தொகையினை வழங்கினார். இந்த நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, கழக மாநில எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் விநாயகமூர்த்தி உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். இதில் முதல் பரிசாக வெற்றி பெற்ற அணியினருக்கு பதினைந்தாயிரம் ரூபாயும் வெற்றி கோப்பையும், இரண்டாம் பரிசாக பத்தாயிரம் ரூபாய் மற்றும் வெற்றி கோப்பை, மூன்றாவது பரிசாக எட்டாயிரம் ரூபாய் மற்றும் வெற்றி கோப்பை, நான்காவது பரிசாக ஐந்தாயிரம் ரூபாய் மற்றும் வெற்றி கோப்பையும் வழங்கப்பட்டது.
மணலூர்பேட்டை பேரூராட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் பணியை தொடங்கிய திமுக ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டது மணலூர்பேட்டை பேரூராட்சி. இந்த பகுதியில் மொத்தமுள்ள ஆறு பூத்துகளில் உள்ள இரண்டாயிரத்தி இருநூறு பெண்களை சந்தித்து திமுகவிற்கு வாக்கு சேகரிக்கும் பணியில் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் ஈடுபட்டார். அப்போது அங்கிருந்த பெண்களிடம் கடந்த நான்கு ஆண்டுகளில் பெண்களுக்காக திமுக செய்த திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். அதன் பின்னர் சட்டமன்ற உறுப்பினர் என்றால் தேர்தலின் போது வருவார்கள், அதன் பின்னர் வரமாட்டார்கள்.
ஆனால் நான் சட்டமன்ற உறுப்பினராக இந்த பகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் கடந்த நான்கு ஆண்டுகளில் நூற்று எண்பது முறை மணலூர்பேட்டை பேரூராட்சிக்கு வந்துள்ளதாகவும், பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியில் உள்ள கட்சியினரின் இல்ல சுப நிகழ்ச்சிகள் முதல் துக்க நிகழ்ச்சிகள் வரை அனைத்திலும் பங்கேற்றுள்ளதாகவும், கொடுத்த வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவிகிதம் நிறைவேற்றிவிட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் அங்கிருந்த பெண்களிடம் இதுவரை எந்த ஒரு திட்டப்பணிக்கும் யாரிடமும் கையூட்டு பெறவில்லை. அப்படி யாரேனும் கூறினால் உடனடியாக எனது பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன் என்று கூறினார். பின்னர் தொகுதியில் கொடுக்கப்பட்ட மனுக்களில் அனைத்தையும் செய்துவிட்டேன். ஒரு சிலருக்கு ஏதேனும் புகார் இருந்தால் சட்டமன்றம் விடுமுறை அளிக்கும் நாட்களில் வருகிறேன், மனுக்களை கொடுங்கள், உடனடியாக அதன் மீது நடவடிக்கை எடுக்கிறேன் என்று கூறினார்.
அருமை சகோதரி ரேவதி ஜெயகணேஷ், ரமேஷ், கார்த்திகேயன், சார்லஸ், ரெண்டாவது வார்டு கவுன்சிலர் சரஸ்வதி முருகன், லதா முருகன், சார்லஸ், பேரூராட்சி மன்ற பேங்க்ல பணம் வச்சிருப்பான், ஆனா ஹாஸ்பிட்டல்ல கொடுக்கறதுக்கு பணம் இருக்காது.
சொல்லுங்கள்.
ஆக அந்த ஒரு நெருக்கடியான நிலையை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இப்படி ஒரு அற்புதமான திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்.
என்ன ஊர்லேருந்துமா? புரியல.
அது மட்டுமல்ல, இந்த விவசாய கடன் ஏழாயிரம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்தார்.
என்னம்மா உன் பேர்?
இதையெல்லாம் விட்டுடுவோம், இதெல்லாம் விட்டுடுவோம். அரசு பள்ளியில் படித்த பெண்களுக்கு, அரசு பள்ளியில் படித்த பெண்கள், கல்லூரியில் படிக்கிற பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற ஒரு அற்புதமான திட்டத்தை இந்தியாவிலே. இவனுக்கு இவன் பையனுக்கு பிறந்த நாள்லாம் போன் அடிச்சிருவாங்க, அண்ணே வந்துரு, என் பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு வந்துரு. எங்க பாட்டியோட தாத்தாவுக்கு சின்னம்மா வீட்டுல இறந்து போயிட்டாங்க, முக்கியமானவங்க வந்திருப்பாங்க. ஆக ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும், அது நல்ல நிகழ்ச்சியா இருந்தாலும் துக்க நிகழ்ச்சியாக இருந்தாலும் பொண்ணு வயசு.
வாலாஜாபாத்தில் மகளிருக்கான மாநில அளவிலான கபடி போட்டி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூர் மகளிரணி திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மகளிருக்கான மாநில அளவிலான மாபெரும் ஒருநாள் கபடி போட்டி அறிஞர் அண்ணா அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. வாலாஜாபாத் பேரூர் கழக மகளிரணி அமைப்பாளர் எல்லம்மாள் தயாளன் தலைமை தாங்கினார். பேரூர் கழக செயலாளர் பாண்டியன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், காஞ்சிபுரம் எம்பி செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு மகளிருக்கான கபடி போட்டியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதல் பரிசு பத்தாயிரம், இரண்டாம் பரிசு ஏழாயிரம், மூன்றாம் பரிசு ஐந்தாயிரம், நான்காம் பரிசு மூன்றாயிரம் மற்றும் வெற்றி கோப்பையுடன் பதக்கம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சஞ்சய் காந்தி, ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் எஸ் எஸ் கே சத்யா, பேரூராட்சி கவுன்சிலர் வெங்கடேசன், மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் பூங்கோடி பழனி, பேரூர் கழக மகளிரணி துணை அமைப்பாளர்கள் கோடீஸ்வரி, சின்னராஜ், ராஜேஸ்வரி, ரமேஷ், உஷா, செண்பகவல்லி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அருமை சகோதரர்கள் வட்ட பகுதியில் கூட வந்திருக்காங்களா? சாலவாக்கம் கபடி வீட்டர்கள்.
மாண்புமிகு
கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய எழுபத்தி
சார் எல்லாரும் கொஞ்சம் இங்க.